நாடாள ஆசைப்பட்டு கட்சி தொடங்கின நடிகர்கள் ஏராளம் உண்டு. தமிழ் திரையுலகத்துல அந்த கணக்கை எடுத்து பார்த்தா எக்கச்சக்கமா இருக்கும். ஆனா மக்கள் திரையில பார்த்த எல்லோரையும் தலைவரா ஏத்துக்கிட்டதில்ல. நடக்கும் இந்த நூற்றாண்டுல அப்படி மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறது வெற்றி தலைவர் விஜய். தேர்தல் அரசியலுக்கு தான் அவர் புதுசு, மக்கள் சேவைக்கோ அவர் நீண்ட கால நண்பர். பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் கொடுத்ததிலிருந்து அதிக மதிப்பெண் பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி விருதுகளை வழங்குற வரைக்கும் இல்லாதவர்களுக்காக எத்தனையோ சேவைகள் பண்ணியிருக்காரு. வெறும் சினிமா நடிகர் தான் அவரை பொத்தாம் பொதுவா சொல்லிட முடியாது. வெறும் நலத்திட்டங்களோட நின்னுகிட்டதில்ல அவரோட வரலாறு. இலங்கையின் தொப்புள் கொடி உறவுகள் மீதான தாக்குதலை கண்டிச்சு உண்மையான உண்ணாவிரதத்தை சேப்பாக்கல நடத்தினாரு. கச்சத்தீவ தாரவார்த்த கட்சிகளோட கூட்டணி ஆட்சி இருக்கும்போது இலங்கை கடற்படையால கொத்து கொத்தா சுடப்படும் தமிழக மீனவர்களுக்கு நீதி கேட்டு நாகையில முழங்கினாரு. இந்த போராட்டங்களுக்கு பின்னாடி இருந்தது பதவி ஆசை இல்ல, தமிழர் உணர்வும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் அறம் நிறைந்த தலைமை பண்பும் தான். மக்களை வழிநடத்தும் தலைமை பண்பு யாருக்கு இருக்குதோ அவர்தான் ஆள தகுதியானவர்னு சொன்னா விஜய் மக்கள் இயக்கத்துல தொடங்கி தமிழக வெற்றி கழகமா பறந்து கிளை பரப்பி நிற்கும் பேர் இயக்கத்துக்கு தலைவராகி ஆளும் அதிகார வர்க்கத்தை துடை தெரிய வாய்ப்பு தேடி காத்திருந்த மக்களுக்கு அடையாளமா நிற்கிறாரு. இளைஞர்களால், பெண்களால், அன்பின் ஆட்சியை விரும்பும் தமிழக மக்களால் நேசிக்கப்படும் தலைவர் விஜய் தான் தமிழகத்தின் எதிர்காலம்.